வணக்கம் டானியல், இந்த தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட அந்த நபர் யார்? இந்த தாக்குதலுக்கான முக்கிய காரணம் என முதற்கட்ட விசாரணை கூறும் செய்தி என்ன?
வணக்கம். பெருங்குளத்தூர் ரயில் நிலையம் அருகே பாஜக பிரமுகரை நான்கு பேர் கொண்ட கும்பல் பட்டாக்கத்தியால் ஓட ஓட வெட்டும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்குளத்தூர் சீனிவாச நகர் பகுதி வசித்து வருவர் செந்தில், வயது முப்பத்தி மூணு. இவர் வந்து பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு பீர்க்கங்கரணை மண்டல செயலராகவும் உள்ளார். இந்த நிலையில பெருங்குளத்தூர் ரயில் நிலையம் சுரங்கப்பாதை அருகே இருசக்கர வாகனத்தில் தனது நண்பருடன் செந்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேரை கொண்டு நான்கு பேர் கொண்ட கும்பல் செந்திலை செந்திலிடம் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை வழிமறித்து பட்டாக்கத்தியால வெட்ட முற்பட்டனர். இதை சுதாரித்துக் கொண்ட செந்தில் வாகனத்தை விட்டு ஓடத் தொடங்கினார். அவரை பின்னே பின்தொடர்ந்த அந்த நப நபர்கள் ஓட ஓட வெட்ட தொடங்கினார். இதுல செந்தில் நிலை தடுமாறி கீழே விழும்போது அவரை வெட்ட தொடங்கிய போது அங்கு ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த பீர்க்கங்கரணை போலீசாரை பார்த்ததும் அந்த கும்பல் அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில், அதாவது ஒரே இருசக்கர வாகனத்தில் நான்கு பேரும் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதான் அதன் பின்னர் ரத்த வெள்ளத்தில் இருந்த செந்திலை மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில முதல் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதை குறித்து பெருங்குளத்தூர் போலீசார் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பரபரப்பாக இருக்கக்கூடிய அந்த பெருங்குளத்தூர் முக்கிய பகுதியான ரயில்வே நிலைய சுரங்கப்பாதை அருகே பாஜக பிரமுகரை ஓட ஓட வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன் சிசிடிவி காட்சியை தான் நாம் தற்போது திரையில பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேரையும் தற்பொழுது போலீசார் கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். தற்பொழுது முதல்கட்ட விசாரணையில செந்திலும் நந்தா என்பவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்துள்ளனர். அப்பொழுது ரியல் எஸ்டேட் மூலமாக வந்த வருமானத்தை இருவரும் பிரிப்பதில் இவர்களுக்கு தகராறு ஏற்பட்டது. இதில் கோபமடைந்த நந்தா ஆட்களை வைத்து கொலை முயற்சி, செந்திலை கொலை முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த ரியல் எஸ்டேட் மூலமாக இந்த போட் அந்த பணம் பிரிப்பதில் ஏற்பட்ட அந்த தகராறுல இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு அதில் ஆத்திரமடைந்த நந்தா செந்திலை ஆட்களை வைத்து வெட்டியதாக முதல் கட்ட விசாரணையில தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி டேனியல்.